ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கறை நிறைந்த ஒரு வாழ்க்கையை அவங்க சந்திப்பாங்க. அவங்க மனதுக்குள்ளே அதை அப்படியே என்ன செய்யும் அப்படின்னா உறுத்திக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. கிராமங்களை உறுத்துதல் அப்படிம்பாங்க. எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, என்றைக்கோ செய்த தவறுகள் அல்ல யாருக்கோ செய்த தீமைகள், செய்தவனுக்கும் உறுத்தல் இருக்கும், செய்யப்பட்டவனுக்கும் அந்த உறுத்தல் இருக்கும். எனக்கு அவர் இப்படி செய்தாரே இப்படி செய்தாரே அப்படிங்கிறதான ஒரு மன வேதனை நமக்கு இருக்கும். இப்போ கூட இந்த KANMALAI THAEN நிகழ்ச்சி நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் பாஸ்டர் அவங்க சொன்ன வார்த்தை என் இருதயத்தை வந்து அறுத்துக்கிட்டே இருக்கு அப்படிம்பாங்க சில பேர். அது வந்து ஒரு ஆறாத காயமாக பதிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் சேர்த்து சொல்லுவாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாது, நாவினால் சுட்ட வடு அப்படின்னு ஒரு திருக்குறளை எக்ஸ்ட்ரா சேர்த்து. ஒரு வகையில் அது உண்மைதான். என்ன அப்படின்னா, சொல்லப்பட்ட வார்த்தையும் சரி, செய்த பாவமும் சரி, மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற மன நிம்மதி எடுத்துரும், சந்தோஷத்தை எடுத்துரும். அது என்றைக்குமே ஆறாத ஒரு காயமாக இருக்கும் அப்படின்ட்டு உலக மனுஷன் சொல்லி வச்சிருக்கிறான். அப்போ அதுக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னா இருக்குது. அது என்றைக்கு ஒரு மனுஷனை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் அவனுக்கு முழுமையான மகிழ்ச்சி. அப்போ அப்படி அது யாரை தாரா அப்படின்னா பைபிளுக்கு நேராக தான் நம்ம போகணும். JESUS ஒருவர் தான் அப்படி அந்த பாவத்தை, அதாவது மனிதனால் தீர்க்க முடியாத அல்லது சுத்திகரிக்க முடியாத பாவக்கரைகளை அவர் தான் முடியும். இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் சோப்பு லிக்விட் அது இதெல்லாம் இருக்குது. சில பேர் அதுக்காகவே வச்சு அதை வச்சு சம்பாத்தியம் பண்ண ஏராள கூட்டம். ஆனால் ஒரு மனிதனுடைய சரீரத்தை ட்ரெஸ்ஸை வந்து அதில் படிஞ்ச கரைகளை கூட சில விஷயத்தை மாற்ற முடியாது. சொல்லுவாங்களே, வாழைக்கரை போகவே போகாதுமா. அப்போ பாவக்கரை யாராலுமே மாற்ற முடியாது. ஆடோ கோழியோ மாடோ அதனுடைய ரத்தமோ. ஆனால் JESUS கிட்ட ஒருத்தன் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே அப்படி சுத்தமாக அப்படியே என்ன செய்யுது, மாறிடுது. தலைகீழாக கரையும் மாறுது, குறைவும் மாறுது. அதுதான் ஆண்டவர்கிட்ட வந்துருங்க அப்படி சொல்கிறது.
நீங்கள் ஒன்று ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், படாமல் கூட அதை கேட்கலாம். ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கரை குறை நம்ம வாழ்க்கை அழித்துட்டு இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட வந்துருங்க. சிலர் ரட்சிக்கப்பட்டு இருந்த பின்பு விழுந்து போவாங்க. அவங்க அதாவது ஆண்டவர்கிட்ட ஒருத்தன் வரும்போது அவனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி அதை மாற்றிடுவார். பாவத்தை மட்டும்தான் அவர் வெறுக்கிறாரே தவிர பாவியை ஒருபோதும் இயேசு வெறுப்பதில்லை. இந்த ரட்சிக்கப்பட்டவங்க செய்கிற தவறு அதுதான். ரட்சிக்கப்பட்ட பின்பு பாவம் செய்தாச்சுன்னா இயேசு மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா? அவரை விட்டு ஆள் கிடையாது. என்ன, ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி செய்த பாவத்துக்கு அடி கிடைக்காது. ரட்சிக்கப்பட்ட பிறகு தெரிஞ்சதுன்னா ஸ்கூலில் படிக்கும் எங்கள் வாத்தியாரெலாம் மண்டியிலே குட்டுவார். அதேமாதிரி ஒரு சின்ன சிக்ஷையை கொடுப்பார். கொடுத்து பிறகு நம்மளே சரி பண்ணுவார். அதுக்காக இயேசுவை விட்டுற முடியுமா? நீங்கள் எப்போ கூட என்னடா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. இருக்கட்டும், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். அதை விட்டுட்டு நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா பைபிள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? பாருங்கள், ரெண்டு பேர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை
நல்லா பாருங்க, முன் செய்த பாவங்கள் அற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து.
தான் சுத்திகரிக்கப்பட்டதை
அப்போ என்ன அப்படின்னா, இயேசுட்ட ஒருத்தன் வந்துட்டான்னா பாவங்கள் அற அப்படின்னா சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிடுவார். பாரு, அதை பற்றி ஏன்னா அவர் சமுத்திரத்தின் ஆழத்தில் கொண்டு போய் போட்டு மூடிடுறார். யோவான் எப்படி எழுதினார் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கடைசி பகுதி பாருங்கள்.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சகல பாவங்கள். உங்களுக்கு இப்போ எந்த காரியம் உங்களை மனதில் உறுத்திக்கிட்டே இருக்கோ ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க. ஏசாயில வாசிக்கிற ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல் வெண்மையாக்கிடுவார். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பூரண சமாதானம் வேணுமா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் ரத்தத்தால் கழுவி பூரண சமாதானத்தை சந்தோஷத்தை தருவார். God bless you.